Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளை, இந்த கிராஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது உங்கள் சுத்த கிருபைங்கிற வார்த்தையின்படி இதுவரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து உங்கள் தயவுக்குள்ளே எங்களை நடத்தி வந்தீங்க. அந்த இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொன்னீங்களாப்பா. இதுவரையும் மறவாத நேசர் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா பலவீன சாபங்கள், நாச மோசங்கள், விசேஷமாக ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடிய பிள்ளைகளுக்காக, வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. நீங்கள் இரக்கத்தின் ஐஸ்வர்யன். முதியோர்களுக்காக வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னீங்களப்பா. அது அணுகாமல் எங்களை காத்து வழி நடத்துனீங்களே. நாங்கள் உங்கள் நம்பத்தக்க அதிகமான அற்புதத்தை செஞ்சீங்களே, அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். முதியோர்கள் ஒவ்வொருவரையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, வியாதியஸ்தர்களை ஒப்பு கொடுக்க, படிக்கிற ஒவ்வொரு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கப்பா, மாணவ மாணவிகளையும் ஐயா, வாலிப பிள்ளைகளையும் வாலிப பையங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒரு பலத்த காரியத்தை செய்யுங்க. உங்கள் அசைவுதல பிள்ளை காண கிருபை பெரிய காரியங்களை செய்யுங்க ராஜா. விசேஷமாக இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, ஒரு புதிய கிருப பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க, தயவாக நடத்து, ஆசீர்வதி. உங்கள் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிக்க இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளை நீங்கள். வேதம் சொல்லுது, நீ என்னை நம்புறியா? இன்றைக்கி அந்த நம்பிக்கையை பற்றி பார்க்க போகிறோம். நீ என்னை நம்புவியா மகனே? நான் ஆசீர்வதிப்பேன்னு நம்புவியா? நான் உனக்கு ஜீவனை தந்திருக்கேன்னு நம்புறியா? இன்றைக்கி அநேகர்கிட்ட நம்பிக்கை இல்லை. அநேகத்துக்கும் அநேகமான கிறிஸ்துவ பிள்ளைகள்கிட்ட நம்பிக்கை இல்லை. நீ நம்புறியான்னு உன்னை காத்து கேட்குறாரு. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் நீ நம்புறியா? நான் உன்னை நடத்துகிறேன்னு நீ நம்புறியா? நான் அன்றாடு உன் தேவையை சந்திப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உனக்கு பக்கபலமாக இருப்பேன். என் கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும், என் தயவு உன்னை நடத்தும், என் இரக்கம் உனக்கு கிடைக்கும் சொல்லி நீ நம்புறியா மகனே? நீ நம்புறியா மகளே?
நீ நம்பிக்கை உள்ள பிள்ளையா இருந்தா உன் விசுவாசம் உன்னை ரட்சிச்சிருக்குமே. நீ பூரணமான நம்பிக்கை உள்ள பிள்ளையா இருந்தா உன் பிணி உன்னை விட்டு நீங்கி இருக்குமே. உன் நம்பிக்கையை எங்க? கர்த்தர் தேட சொல்லியிருக்காரே, அவர் வாஞ்சிக்க சொல்லியிருக்காரே. உன் நம்பிக்கையும் விருப்பமும் எங்கே இருக்கு மகனே மகளே? என் நம்பிக்கை இந்த உலகத்துக்குள்ளே இருக்கு. என்ன கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவார்னு சொல்லி நான் இந்த உலகத்துக்குள்ளே நம்புகிறேன். நான் உலகத்துக்குள்ளே இருந்து போராடுறேன். ஏதாவது ஒன்று என் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியம் நடந்துராதா, ஒரு புது அற்புதம் நடந்துராதா? இந்த உலகத்துக்குள்ளே இருந்து போராடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்கிறார், நீ கிறிஸ்துவை நம்பு, நீ இயேசுவை நம்பு. உன் நம்பிக்கை பத்தாது, நீ வச்சிருக்கிற விசுவாசம் பத்தாது, உனக்கு இன்னும் அதிகமான நம்பிக்கை வேணும், ஒரு முழுமையான பூரணமான நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தான் உன்னை அநேக காரியத்தில் வெற்றி சிறக்க பண்ணும். மகளே மகளே, நான் எப்படி ஃபீஸ் கட்ட போகிறேன், நான் எப்படி இந்த காரியத்தை ஜெயிக்க போகிறேன், என் கடன் பாரம், என் வியாபார ஸ்தலங்களில் உள்ள தோல்வி, நீ தொடர்ந்து தொடர்ந்து பின்மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு முடியவே முடியாது. நம்பிக்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். மகனே மகளே, நீ நம்பிக்கையில் உறுதியாக இருப்பியா? உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதத்தின் புஸ்தகம் 64வது அதிகாரம் 10வது வசனம். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புங்கள். நீதிமான்களே, அல்லேலூயா. நம்பிக்கை இருக்காயா? நீ மகிழ்ச்சியிலிருந்து நம்பிக்கையாக இருந்திருப்பியா? என் நம்பிக்கையை காணாமே, நான் ரொம்ப நாளாக நம்பவே இல்லை, எனக்கு எங்கே அற்புதம் நடக்க போகுது, என் காரியம் எங்கே வாக்கியம் பண்ண போகிறார், என் காரியம் எப்படி வெற்றி சிறக்க பண்ண முடியும், இந்த காரியத்தை எப்படி கர்த்தர் செஞ்சு தருவார், இது நான் முயற்சியால் தான் நடந்துச்சு, என் சுய பலனால் தான் நடந்துச்சு, நான் ஓடி ஓடி உழைச்சதால தான் சேர்க்க முடிஞ்சிச்சு. இல்லை மகனே, இல்லை மகளே, அது உன்னுடைய உழைப்பு இல்லை, கர்த்தருடைய சித்தம். அல்லேலூயா. இன்னும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கி, இன்னும் நிறைய கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு தெரியலை. கிறிஸ்துவை நம்பினால், இயேசுவை நம்புனா, நீ விசுவாசித்தால், நீ நம்பிக்கையோடு இருந்து கர்த்தரை துதிச்சா ஆராதிச்சா அவர் உனக்கு நல்லவராக இருக்கிறது மட்டுமல்ல, அவர் தன் சிறகுக்குள்ளே மறைக்கிறது மட்டுமல்ல, நீ அரணுக்கு திரும்புவது மட்டுமல்ல, உன் காரியம் வெற்றி சிறக்கிறது மட்டுமல்ல, உனக்கு அநேகத்துக்கும் அநேகமான அற்புதத்தை கொட்டி குவிக்க அவர் வல்லவராக இருக்கார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்ட தெய்வம் பாருங்க. நீ விசுவாசிக்கவே இல்லையே, உன் விசுவாசம் பெரியதாவே இல்லையே. இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ பிள்ளைகள்கிட்ட விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. நீங்கள் உங்களையே நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள், உங்களையே நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள் பிள்ளைகளா. நீங்கள் நம்புறீங்களா? இயேசுவை உன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நீ இயேசுவை மாத்திரம் சான்ற இருக்கியா? நீ நம்புறியா? நீ பின்மாற்றம் அடையாமல் உன் கால் பின்னால் போகாதபடி நீ முன்னேறி வைக்கணும்னா கிறிஸ்துவை நீ நம்பணும். மரண தருவாய் என்று நீ நம்பிக்கையாக இருப்பன்னா அவர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவரலாம். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு எம்மாத்திரம்? ஒரு நிமிஷத்தில் நம்ம நோய் குணமாயிரும், நம்ம பாரம், அவமானம், நிந்த சகலமும் வெளியே மாறிடுமே. அல்லேலூயா. அவரை தேடுற பிள்ளைகள், அவரை பாடி ஆராதனை பண்ணுற பிள்ளைகள், அவருக்காகவே சாட்சியாக இருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையில் ஒரு பொட்டு குறையாத பிள்ளைகள், அவர் வெக்கப்படுத்தவே மாட்டாரே. அவர் வெக்கப்படுத்தினதே இல்லையே. அருமையான தேவஜனமே, உங்களுக்காகவே சொல்கிறார் இந்த வசனத்தை. ஐயா நீ நம்புயா, அப்பா நீ நம்பு, என் பிள்ளைகளே, என் ஜனங்களே, என்னை நேசிக்கிற பிள்ளைகளே, இன்னும் அதிகமாக நம்பிக்கை வை, இன்னும் அதிகமாக நம்பிக்கை வை. உன் நம்பிக்கை ஒரு துளி அளவு கூட குறையக்கூடாது. நான் அற்புதம் செய்யாதபடி என் கை குறுகிட்டான்னு கேட்ட தெய்வம், நான் அற்புதம் செய்ய மாட்டேன்னு நீ நினைக்கியா? உனக்கு ஒரு அற்புதம் கிடைக்காதுன்னு நீ நினைக்கியா? உன் கண்ணீரை பார்க்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கியா? நீ எவ்வளவு கண்ணீர் வடித்தாலும் உன் மனசு அலபாஞ்சிக்கிட்டே இருக்கே. நீ கர்த்தருடைய சித்தத்துக்காக காத்திருக்கலையே. அவமானம், வெக்கம், துன்பம், துயரத்திலிருந்து மீட்ட கர்த்தர் உன்னை நடத்தாமல் இருக்காரு. உன்னை நடத்த வல்லவராக இருக்காரே. அல்லேலூயா. உன்னை நடத்த வல்லவராக இருக்காரே. இந்த உலகத்தினுடைய பாடு நம்மளை என்ன செஞ்சிடும்? நம்ம இம்மைக்குரிய காரியத்தை நினைக்கிறதால தான் அந்த பாடு. நான் மறுமைக்குரியதை நினைப்பனே.
நான் மறுமைக்குரிய காரியத்தை சிந்திப்பேன். அந்த அழியாத நிச்சய ஜீவனை நான் சிந்திப்பேன். என் தோற்றங்கள், என் சுபாவங்கள் மாறும், என் சிந்தை மாறும், இனி என் செயல்பாடுகள் மாறும். கர்த்தர் எனக்கு ஒரு புதிய கிரியையை உண்டு பண்ணுவார். நான் மகிழ்ந்திருப்பேன், நான் நம்பிக்கையாக இருப்பேன், அவரை நான் நம்புவேன். அவர் மேலே வச்ச நம்பிக்கையில் நான் அநேக சாட்சி பகிருவேன். கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளே, அநேக நேரம் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுறோம், ஆலயத்துக்கு போய் கண்ணீர் வடிக்கும், கர்த்தரை தேடுறோம். அநேக நன்மைகள் தருவார்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரே, எனக்கு தரலையே, எனக்கு ஒன்றும் நிறைவேற மாட்டேங்க, எனக்கு மட்டும் சாட்சி இல்லையே. நானும் அநேகர மாதிரி இந்த உலகத்தில் ஜெயிச்சு தலை நிமிர்ந்து வாழணுமே, என்னை கர்த்தருக்கு பிடிக்கலையா? இல்லை இன்னும் என் பாவம் இருக்கா? குழம்பிக்கிட்டே இருக்கீங்களா? இல்லை பிள்ளைகளா, ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான், ஒரே ஒரு காரியம் மட்டும்தான், நீ நம்பலை, இன்னும் முழுமையான நம்பிக்கை உனக்குள்ளே வரலை, நீ பூரண வடிவமாக மாறலை. அல்லேலூயா. உனக்குள்ள பூரணம் கர்த்தர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா இவன் என் புள்ள, இவன் என் தாசன்றுவார். நீ வியாபார சாலையில் உட்காந்துருக்கும்போது, உன் ஆஃபீஸுக்கு போய்கிட்டு இருக்கும்போது, உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதபடி உன் விசுவாசத்தை கர்த்தர் சமூகத்தில் காட்டுங்க. எனக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க. அல்லேலூயா. இன்னும் துதிக்கத்தக்க, இன்னும் அவரை நம்பத்தக்க அநேக சாட்சி உங்களுக்கு உண்டாகணும். இன்னும் அவரை நம்பத்தக்க அநேக சாட்சி உண்டாகணும். நீ நம்பிக்கையாக இருப்பியா? நீ நம்புவியா அவரை? சங்கீதம் 64:10 உனக்கு தான் மகன வாக்குத்தத்தம். சங்கீதம் 64:10. எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, நான் இது நாள் வரையும் வச்சிருந்தது விசுவாசம்னு நினச்சேன், அது பத்தாதுங்கிறத நான் இன்னைக்கு உணர்ந்துட்டேன். இனி நான் ஜெபிப்பேன், இனி நான் ஜெபிப்பேன், நான் வாய் திறந்து கர்த்தரை துதிப்பேன், அவர் என்னை ஆதரிப்பார். இந்த உலக மனுஷன் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை நேசிக்கிறவர் கைவிட மாட்டார். நீ நம்புவியா? உன் வியாபாரம் துளிர்க்க, உன் வாழ்க்கையின் மனமகிழ்ச்சி மாற, உன் வாழ்க்கையில் அநேக மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாக கர்த்தர் உனக்கு பலம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன் எல்லைகள் விரிவாக்கப்படும், உன் தேவைகள் சந்திக்கப்படும். மகனே மகளே, ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். மறவாதபடி இதுவரையும் நினைவு கூர்ந்தீங்க, பாதுகாத்தீங்க, தாங்குனீங்க, ஏந்திங்க, சுமந்தீங்க, தப்பு வித்தீங்க. அந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன்ப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியமும் பாக்கியமானது இது. யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியமும் பாக்கியம்ப்பா இது.
இனி அநேக பிள்ளைகளுடைய நாவுகள் துதிக்க, அநேக ஆண்களுடைய நாவுகள் உங்களை துதிக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் வாய் திறந்து ஜெபிக்க வச்சுட்டீங்கப்பா. அநேகத்துக்கும் அநேகமான பிள்ளைகள் உங்களை நம்ப கிருபை கொடுத்துட்டீங்க. ஒரு விசேஷமான தயவு பிள்ளைகள் பெற்றுக்கொண்டாங்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷத்தில் ஒரு புதிய சாட்சி உண்டான கிருபைக்காக நன்றி. பலத்த காரியத்தை செய்யுங்க. உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க, இந்த சேனலுக்காக, இதில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, என்னுடைய தேவைகளுக்காக, விசேஷமாக மோசே கூடாரத்துக்காக, அடிமை அடிமை செய்யக்கூடிய ஊழியத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, பலத்த காரியத்தை செய்யுங்க. உங்கள் தயவும் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.